நீங்கள் உடனடியாக இப்போது கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா? கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் அந்த இன்டென்ஷன், நோக்கம் ஒழுங்காக இருந்தால் தான், அது வந்தால் தான் உங்களுக்கு பள்ளி அறை பள்ளி அறையாக இருக்கும். இயல்பாக வர வேண்டிய ஒரு விஷயம். இதுக்கெல்லாம் வகுப்பு நடத்தவே கூடாது. உங்கள் குழந்தை வெளியே போயிட்டு வரீங்க, ஓடி வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறீங்களா இல்லையா? மண்டபத்துக்கு போனீங்கன்னா எடுத்துன்னு தாலி கட்டிடுறாங்களா? சடங்கெல்லாம் பண்ணுறாங்களா இல்லையா? அந்த மாதிரி இதுலேயும் சடங்கு இருக்குங்க. ஆனால் பலருக்கு நேரம் இல்லை. அந்த அவ்வளோ நேரம் பார்க்குறதுக்கு நேரம் இல்லை. அதை இங்கே பேசுகிறோன்னா அதுக்கே 4 நாள் ஆயிரும், அதுக்கே சரியாக போயிடும். வாழ்க வையகம். நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு. நீங்கள் உடனடியாக இப்போது கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா? கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் மாப்பிள்ளையும் மணப்பெண்ணும் 5 நாள் தாந்திரீக தாம்பத்திய வகுப்பில் கலந்துக்கிட்டு திருமணம் செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. ஏற்கனவே திருமணமான நபரா, கணவன் மனைவி ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? உடனடியாக தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்குங்க. உங்கள் தாம்பத்தியம் சிறப்பாக இருக்கும். உடலுறவு சம்பந்தமாக பிரச்சனைகள் இருக்கா? கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கா? அருமையான தீர்வு. 5 நாள் தாந்திரீக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும். குழந்தையின்மை பிரச்சனை இருக்கா? நான் நடத்தும் தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆண்மை குறைவு பிரச்சனை இருக்குதா? 5 நாள் தாந்திரீக தாம்பத்தியம் விருப்பத்தொகை வகுப்பில் ஆன்லைனில் கலந்துக்கங்க. உங்களுக்கு ஆண்மை குறைவு சரியாயிரும். மாதவிடாய் சம்பந்தப்பட்ட, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட, பெண்கள் சம்பந்தப்பட்ட எந்த வியாதி இருந்தாலும் 5 நாள் தாந்திரிக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்குங்க. பெண்கள் சம்பந்தப்பட்ட, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட, மென்சஸ் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். தந்திரா சம்பந்தமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கா? 5 நாள் தாந்திரிக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கங்க. தந்திரா சம்பந்தப்பட்ட புத்தகம் வாங்குவதற்கு உங்கள்கிட்ட பணம் இல்லையா? விருப்பத்தொகை வகுப்பு 5 நாள் வகுப்பு தாந்திரிக தாம்பத்தியம் கலந்து கொள்ளுங்கள். தாந்திரிக தாம்பத்தியம் சம்பந்தமாக தந்திரா சம்பந்தமான பென்ட்ரைவ் வாங்குறதுக்கு உங்ககிட்ட பணம் இல்லையா? பரவாயில்ல, 5 நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பு தந்திரா இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. தந்திரா சம்பந்தப்பட்ட ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கிறதுக்கு உங்களுக்கு பணம் இல்லையா? பரவாயில்லைங்க, விருப்பத்தொகை வகுப்பு தந்திரா வகுப்பு 5 நாள் வகுப்பு கலந்து கொள்ளுங்கள்.
தந்திரா சம்பந்தப்பட்ட கோர்ஸ் நேரடியாக கலந்துக்கிறதுக்கு உங்ககிட்ட போக்குவரத்துக்கு லீவு பணம் இல்லையா? பரவாயில்லைங்க. தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். ஒரு கணவனும் மனைவியும் ஒரு ரூம்குள்ள பெட்ரூம்ல இருக்கும் பொழுது பெட்ரூம் எப்படி இருக்கணும், காத்தோட்டம் எப்படி இருக்கணும், என்ன மாதிரி பெட்ஷீட் யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கணும், தாப்பால் போட்டிருக்கணுமா வேண்டாமா, உள்ள தண்ணி இருக்கணுமான்னு சொல்லி அந்த அறையை ப்ரிப்பேர் பண்ணுறக்கே நான் 4 மணி நேரம் பேசியிருக்கேங்க. அந்த 24 மணி நேரம் வீடியோவில். அதை இங்கே பேசுகிறேன்னா அதுக்கே நான் 4 நாள் ஆயிரும், அதுக்கே சரியாக போயிடும். அதனால் அதை நான் பேச போகிறதில்ல. அதை நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துக்குங்க. டீட்டெயிலாக பேசியிருக்கேங்க. ரொம்ப தெளிவாக என்னென்னமெல்லாம் இருக்கணும்னு அவ்வளோ டீட்டெயிலாக பேசியிருக்கேன். ஏங்க பின்னால் ஃபேன் ஓடிட்டு இருக்கிற மாதிரி சத்தம் கேட்குதுன்னு கேட்டாவே புத்தி இருக்குன்னு அர்த்தம், பயிற்சி போதலைன்னு அர்த்தம், தன்னை மறந்த நிலை கொண்டு போகிறது. அதாவது உச்சக்கட்ட விளையாட்டு நான் சொல்லித்தரேங்க. அதுக்கு முன்னால் முன் விளையாட்டு, உச்சக்கட்ட விளையாட்டு, பின் விளையாட்டு இருக்குங்கிறத புரிஞ்சுக்க. நாம் நல்லா சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம்னு சொல்லி தனக்கு தானே பெருமைப்பட்டுட்டு போய் தூங்கிக்கிறாரு. அது இல்லை தந்திரா. அப்போ பள்ளி அறையில் என்ன செய்யணும்னா, ஆண் என்ன செய்யணும், இங்கே வந்து அந்த பெண்ணை நாம திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த நோக்கம், இன்டென்ஷன் சொல்லுவாங்க. அந்த இன்டென்ஷன் நோக்கம் ஒழுங்கா இருந்தாதான், அது வந்தாதான் உங்களுக்கு பள்ளி அறை பள்ளி அறையாக இருக்கும். நீங்க வெளியே போயிட்டு வாங்களேன், ஒரு 4 நாள் போயிட்டு வீட்டுக்கு வந்து பாருங்களேன், நாய் ஓடி வந்து ஹக் பண்ணும். ஒரு வெளிநாட்டில் ஒரு அம்மா சிங்கத்தை நாய் நினச்சி வளர்த்திருக்காங்க. சிங்கம் தெரிஞ்சு கொண்டு போய் காட்டில் விட்டுட்டாங்க. பல வருஷம் கழிச்சு போய் பார்க்குறாங்க, அந்த சிங்கம் ஓடி வந்து கட்டி பிடிக்குது. புரிஞ்சுக்கங்க, யார் மேலே அன்பு இருந்தால் முதல்ல ஹக் பண்ணுறதா ஃபஸ்ட்டுங்க. இயல்பாக வர வேண்டிய ஒரு விஷயம். இதுக்கெல்லாம் வகுப்பு நடத்தவே கூடாது. உங்கள் குழந்தை வெளியே போயிட்டு வரீங்க, ஓடி வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறீங்களா இல்லையா? அது ஒரு லவ், அன்பு. புரிஞ்சுக்கங்க. லவ் இருந்தால் கட்டி பிடிப்போம், கிஸ் பண்ணுவோம். சடங்கு அப்படின்னா ரிச்சுவல். இப்போ கல்யாணம் மண்டபத்துக்கு போனீங்கன்னா எடுத்துன்னு தாலி கட்டிடுறாங்களா? சடங்கெல்லாம் பண்ணுறாங்களா இல்லையா? அந்த மாதிரி இதுலேயும் சடங்கு இருக்குங்க. அதாவதுங்க, நான் தாந்திரிக தாம்பத்தியம் அப்படிங்கிற பேரில், தந்திரா அப்படிங்கிற பேரில் 24 நாள் வகுப்பு நடத்தியிருக்கிறேங்க ஆன்லைனில். ஒவ்வொரு நாளும் 2 மணி நேரம். யோசிச்சு பாருங்க, 48 மணி நேரம்.
இந்த 48 மணி நேரத்தில் உலகில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் தாம்பத்தியம் சம்பந்தமாக, தந்திரா சம்பந்தமாக, காமசூத்ரா சம்பந்தமாக அனைத்து விஷயத்தையும் கிளியராக புரிகிற மாதிரி வகுப்பெடுத்திருக்கிறேங்க. 48 மணி நேரம், 24 நாட்கள். ஆனால் பலருக்கு நேரம் இல்லை, அந்த அவ்வளோ நேரம் பார்க்கறதுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க முதல்ல பேசிக்காக 5 நாள் தாந்திரீக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்புல முதல்ல கலந்துக்கங்க. இந்த 5 நாள் கலந்தாவே அந்த 24 நாள் வகுப்புல இருக்கிற மிக மிக முக்கியமான விஷயம்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. முதல்ல இந்த வகுப்புல கலந்துக்கிட்டு நீங்க பயன்பெறுங்கள். அதுக்கப்புறமா அந்த வகுப்புல கலங்குறது சம்பந்தமா நீங்க அப்புறம் யோசிச்சுக்கலாம். முதல்ல இந்த வகுப்புல கலந்துக்கங்க. 24 நாள் வகுப்புல கலந்துக்கிறது சம்பந்தமா அப்புறமா நீங்க யோசிச்சுக்கலாம். எனவே நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு கலந்து கொள்ளுங்கள். தந்திரா தெரிந்து கொள்ளுங்கள்.
இந்த வகுப்பு ஜூலை 14ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல சர்ச் பட்டனில் போய் தந்திரா அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த 5 நாள் வகுப்புடைய டீட்டெயில்ஸ் இருக்கும். நீங்கள் அதில் போய் விருப்பத்தொகை செலுத்தி, விருப்பத்தொகை அப்படின்னு என்னென்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது, உங்கள் விருப்பத்துக்கு டொனேஷன் மாதிரி எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். இப்படி விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா அந்த லிங்க் உங்களுக்கு வரும். நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். தந்திராவை புரிந்து கொள்ளுங்கள். தந்திரா என்பது ஒரு 18 வயசுக்கு மேல் இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு அருமையான தேவையான ஒரு வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.